வணக்கம். இது உங்களுக்கான ஒரு சிறப்பு அலசல். நீங்க நீல் டொனால்ட் வால்ஷ் எழுதிய Abundance and Right Livelihood பத்தி கொடுத்த குறிப்புகளை வச்சு இன்னைக்கு நாம செல்வம், பணம், அப்புறம் திருப்தியான வேலை பத்தின சில, எப்படி சொல்றது, வித்தியாசமான ஆழமான கருத்துக்களை அலச போறோம்.
ஆமா.
பணம் சம்பாதிக்கிறதுலயும் வேலையில திருப்தி அடையறதுலயும் நிறைய பேருக்கு ஒரு வித இழுபறி இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
வால்ஷோட பார்வை இதுக்கு ஒரு புது கோணத்தை கொடுக்குதுன்னு தோணுது. வாங்க, அது என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாம்.
ஆமா, அதாவது வழக்கமா பணம் நிறைய இருந்தாதான் வளம்னு நினைக்கிற அந்த எண்ணத்தை வால்ஷ் முதல்ல கேள்வி கேட்கிறார்.
ம்.
அவர் சொல்றது என்னன்னா, உண்மையான வளம்னா என்ன? நாம செய்யற வேலை எப்படி வெறும் வெறும் பிழைப்புக்காக இல்லாம ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையா மாறுது?
சரி.
இத வால்ஷோட அனுபவங்கள் அப்புறம் அங்க உரையாடல்கள் வழியா பார்க்கும்போது நீங்க ஒருவேளை எதிர்பார்க்காத சில புரிதல்கள் கிடைக்கலாம். உங்க சிந்தனைய கொஞ்சம் மாத்தி போட வாய்ப்பு இருக்கு.
சரி, முதல்ல அந்த வளம் என்கிற விஷயத்துக்கே வருவோம். பொதுவா நாம நினைக்கிற மாதிரி பணம், சொத்து இது மட்டும் தானா வளம்? வால்ஷ் இதை எப்படி பாக்குறார்?
இங்க தான் முதல் ஆச்சரியமே இருக்கு. வால்ஷ் சொல்றார், வளம்ங்கிறது உங்ககிட்ட என்ன இருக்கு, அதாவது ஹேவிங்னஸ், அத பொறுத்தது இல்ல.
ஓ, அப்போ எதை பொறுத்தது?
நீங்க எப்படி இருக்கீங்க, பீயிங்னஸ், அத பொறுத்தது. இது அவர் இருப்பு நிலைன்னு சொல்றார்.
இருப்பு நிலையா?
ஆமா, அதாவது உங்ககிட்ட இயல்பாவே இருக்கிற அன்பு, கருணை, நகைச்சுவை, ஞானம், பொறுமை, இந்த மாதிரி விஷயங்கள் தான் உண்மையான குறைவே இல்லாத வளம்.
இருப்பு நிலையா? இதுக்கு இது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். ஏன்னா நம்மள பலரும் எவ்ளோ சம்பாதிக்கிறோம், என்ன பொருள் வச்சிருக்கோம் தானே யோசிப்போம் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. இதுக்கு வால்ஷ் ஒரு அருமையான அனுபவத்தை சொல்றார். கொலராடோல நடந்த ஒரு பயிற்சி முகாம்ல ஒருத்தர் ரொம்ப கவலையோட வால்ஷ் கிட்ட வந்திருக்கார்.
சரி.
என்கிட்ட கொடுக்க ஒண்ணும் இல்ல, இங்க வர்றதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனா எனக்கு உங்கள மாதிரி வளம் வேணும்னு சொல்லியிருக்கார்.
ம்.
அப்போ வால்ஷ் கேட்டது ரொம்ப சிம்பிள். உங்ககிட்ட அன்பு இருக்கா? மற்றவங்க கிட்ட காட்ட கருணை இருக்கா? ஒரு சின்ன நகைச்சுவை உணர்வாது இருக்கா அப்படின்னு.
அந்த நபர் என்ன சொன்னார்?
அந்த நபர் கொஞ்சம் தயங்கி, ஆமா அதெல்லாம் கொஞ்சம் இருக்குன்னு ஒத்துக்கிட்டார்.
சரி.
உடனே வால்ஷ் சொன்னார், அற்புதம், இப்போ மதிய உணவு இடைவேளையில உங்ககிட்ட அபரிமிதமா இருக்கிற இந்த அன்பு, கருணை, நகைச்சுவை இது அங்க இருக்கிற எல்லாரோடும் தாராளமா பகிர்ந்துக்குங்க. மத்தபடியே எதுவும் செய்யாதீங்க, இதை மட்டும் செய்யுங்கன்னு சொல்லியிருக்கார்.
அப்புறம் என்னாச்சு? வெறும் வெறும் குணத்தை பகிர்ந்துகிட்டா போதுமா? பணம் வருமா?
இங்க தான் அந்த சுவாரஸ்யமே இருக்கு. அந்த நபர் அப்படியே செஞ்சிருக்கார். ஒவ்வொருத்தர்கிட்டயும் போய் அன்பா பேசி, சிரிக்க வச்சு, அக்கறையா விசாரிச்சு.
ம்.
அவர் அப்படி செஞ்சதும் முதல்ல அவரே ஒருவித நிறைவை, ஒரு வளமான உணர்வை அனுபவிச்சார்.
ஓகே.
ஆனா அதோட முடியல. சாயங்காலம் பார்த்தா அந்த முகாம்ல இருந்த மத்தவங்க எல்லாரும் சேர்ந்து பணம் திரட்டி இவருக்கு கொடுத்துருக்காங்க.
அப்படியா? அவர் கேட்காமலேயே?
கேட்கவே இல்ல. அவர் பணத்தையோ பொருளையோ கேட்கவே இல்ல. ஆனா அவர்கிட்ட இருந்த அந்த இருப்பு நிலைய, அந்த பீயிங்னஸ பகிர்ந்துகிட்டப்போ பொருள் வளம் அவரை தேடி தானா வந்தது.
இது இது நிஜமாவே கவனிக்க வேண்டிய விஷயம். நம்ம என்ன குடுக்கறோம்னு யோசிக்கும் போது பணம், பொருள்னு தான் முதல்ல யோசிக்கிறோம். ஆனா நம்மோட இயல்பான குணங்களே ஒரு பெரிய வளம்னு வால்ஷ் சொல்றார். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்ககிட்ட அப்படி இயல்பாவே அபரிமிதமா இருக்கிற ஒரு குணம் எது?
இதுதான் முதல் முக்கியமான புரிதல். உங்களிடம் ஏற்கனவே இருக்கிற இந்த இருப்பு நிலையின் வளத்தை நீங்க உணர்ந்து அதை மற்றவர்களுடன் தாராளமாக பகிரும்போது நீங்க தேடுகிற பொருள் சார்ந்த வளம், அது பணமா இருக்கலாம், வாய்ப்புகளா இருக்கலாம், அது உங்களை தேடி வர ஆரம்பிக்குங்கிறது வால்ஷோட வாதம்.
ஆகா, முதல் ரகசியம் உங்ககிட்ட என்ன இருக்குங்கிறத விட நீங்க எப்படி இருக்கீங்கங்கிறது தான் முக்கியம்.
சரியா சொன்னீங்க.
சரி, இந்த இருப்பு நிலை முக்கியம்னு புரியுது. இதை எப்படி நாம செய்யற வேலை நம்மளோட வாழ்வாதாரத்தோட தொடர்பு படுத்துறது? ஏன்னா நிறைய பேர் நல்ல திறமை இருந்தும் வேலையிலயோ தொழிலையோ கஷ்டப்படுறாங்களே.
ஆமா, இது ஒரு நல்ல கேள்வி. இங்க வால்ஷ் சரியான வாழ்வாதாரம், அதாவது ரைட் லைவ்லிஹுட் என்ற ஒரு கருத்தை சொல்றார்.
ம்.
இது வெறும் பிழைப்பை நடத்துறதில்ல, மேக்கிங் அ லிவிங் இல்ல, ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது, மேக்கிங் அ லைஃப்.
ஒரு வாழ்க்கையை அபச்சுக்கிறது.
ஆமா, அவர் சொல்றார், உங்க வெற்றி நீங்க என்ன செய்றீங்க, டூயிங்னஸ், அதை மட்டும் சார்ந்ததல்ல. நீங்க எப்படி இருக்கீங்க, பீயிங்னஸ், அதை அதிகமா சார்ந்தது.
இதுக்கு இதுக்கு வால்ஷ் கிட்ட ஏதாவது உதாரணம் இருக்கா? ஏன்னா இது கொஞ்சம் ஆப்ஸ்ட்ராக்டா இருக்கு.
ஓ, இருக்கு இருக்கு. அருமையான உதாரணம் இருக்கு. ஒரே ஊர்ல, ஒரே தெருவுல, ஒரே காலேஜ்ல படிச்சு ஒரே மாதிரி திறமையோட இருக்கிற இரண்டு வழக்கறிஞர்களை எடுத்துக்கலாம்.
சரி.
வழக்கறிஞர் ஏ, வழக்கறிஞர் பி.
ம்.
ஆனா ஏ ரொம்ப வெற்றிகரமா இருக்கார், நிறைய வாடிக்கையாளர்கள், நல்ல வருமானம். பியோ ரொம்ப சிரமப்படுறார். ஏன்?
ஏன்? திறமை ஒண்ணுதானே?
வால்ஷ் சொல்றார், காரணம் திறமையோ படிச்ச படிப்போ இருக்கிற இடமோ இல்ல.
அப்ப என்ன காரணம்?
வழக்கறிஞர் ஏ தன்னோட வாடிக்கையாளர்கள் கிட்ட திறமைய மட்டும் காட்டல, அவங்க கிட்ட அன்பு, கருணை, உண்மையான அக்கறை, புரிதல்னு தன்னோட அந்த இருப்பு நிலையே வெளிப்படுத்துறார்.
ஓ, அந்த பீயிங்னஸா?
ஆமா, மக்கள் அந்த மாதிரி ஒரு இருப்போட இருக்கிறவங்க கிட்ட இயல்பா ஈர்க்கப்படுறாங்க. நீங்களே கவனிச்சிருப்பீங்க, சில கடைக்காரங்க கிட்டயோ இல்ல ஒரு டாக்டர் கிட்டயோ திரும்ப திரும்ப போக தோணும்.
ஆமா ஆமா.
அவங்க விக்கிற பொருளையோ கொடுக்கிற சேவையோ விட அவங்களோட அந்த அணுகுமுறை, அந்த இருப்பு நிலை தான் காரணம்.
உண்மைதான். சில பேர்கிட்ட பேசும்போதே ஒரு ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். அவங்க நம்மள புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தோணும். ஆனா ஆனா இது திறமையை விட முக்கியமா? சில பேர் இது வெறும் சாஃப்ட் ஸ்கில்ஸ் தானே நினைக்கலாமே.
வால்ஷ் பார்வையில இது வெறும் சாஃப்ட் ஸ்கில்ஸ் இல்ல, இதுதான் அடிப்படை ஃபவுண்டேஷன். உங்க இருப்பு நிலை சரியா இருக்கும்போது உங்க திறமை, அதாவது உங்க டூயிங்னஸ் இன்னும் பிரகாசமா வெளிப்படும்.
சரி சரி.
அதனால நாம என்ன செய்யலான்னு ஒரு வேலையை தேடுறதுக்கு முன்னாடி நாம எப்படி இருக்கலான்னு நம்ம மேல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நம்மளோட இருப்பு நிலையிலிருந்து நம்மளோட செயல் உருவாகும் போது அது இயல்பான, வெற்றிகரமான, திருப்தியான வாழ்வாதாரமா தான் தானா அமையுது.
புரியுது. உங்க இருப்பு சரியா இருந்தா சரியான செயல் தானா அமையும்ங்கிறது தான் கருத்து.
சரியா சொன்னீங்க.
இது ஒரு ஒரு வித்தியாசமான பார்வை தான். ஏன்னா பொதுவா நம்ம திறமைய வளர்த்துக்கிட்டா போதும்னு நினைக்கிறோம். சரி, இதுல பணத்தோட பங்கு என்ன? நிறைய பேர் பணத்தை ஒரு மாதிரி தள்ளி வச்சே பாக்குறாங்களே. பணம் பத்தும் செய்யும், பணம்னா பாவம், இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள் நிறைய இருக்கே.
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. வால்ஷ் இத பணத்தை பற்றிய கட்டுக்கதை, த மணி மித்னு சொல்றார்.
மணி மித்.
ஆமா, பணம்தான் எல்லா தீமைக்கும் மூலம், அழுக்கு பணம், ஃபில்தி லூக்ரே போன்ற எண்ணங்கள் சமூகத்துல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா, நாமளே அறியாம பணத்தை ஒரு எதிர்மறையான சக்தியா பார்க்க ஆரம்பிச்சிடுறோம்.
இதனால நடைமுறையில என்ன பிரச்சனை வருது?
பெரிய பிரச்சனை வருது. வால்ஸ் என்ன சொல்றாருன்னா, இந்த எதிர்மறை எண்ணம் காரணமா தான் நிறைய பேர் தங்களுக்கு பிடிக்காத வேலைய காசுக்காக கஷ்டப்பட்டு செய்றாங்க.
ம் ம் ஆமா.
ஆனா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, மனசுக்கு நிறைவு தர ஒரு வேலையை செய்யும் போது அதுக்கு பணம் வாங்க தயங்குறாங்க, அல்லது இலவசமா செய்ய நினைக்கிறாங்க.
ஓ.
ஏன்னா அவங்க ஆழ் மனசுல நல்ல விஷயத்துக்கு, பிடிச்ச விஷயத்துக்கு பணம் வாங்கக்கூடாது, அது ஒரு மாதிரி அழுக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கு.
அட ஆமாம்ல. நிறைய கலைஞர்கள், சேவை செய்யறவங்க இதுல கஷ்டப்படுறத பாக்குறோம். அவங்க வேலைய அவங்களே மதிக்காத மாதிரி ஒரு சூழல் உருவாகிடுது.
சரியா சொன்னீங்க. வால்ஷ் சொல்றார், இந்த பார்வையை நாம மாத்தியே ஆகணும். பணங்கிறது வெறும் காகிதம் இல்ல, அது ஒரு சக்தி, ஒரு எனர்ஜி.
எனர்ஜி.
அதுவும் கடவுளோட படைப்பு தான், கடவுளோட ஒரு பகுதி தான். அவர் ரொம்ப வேடிக்கையா சொல்றார், கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கார், ஆனா உங்க பணப்பைய தவிர வேற எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு மட்டும் நினைக்காதீங்கன்னு.
ஹாஹா, நல்லா இருக்கு. அப்போ பணத்தை எப்படி பார்க்கணும்?
பணத்தை ஒரு கருவியா பார்க்கணும், அவ்வளவுதான். நல்லது செய்யறதுக்கான ஒரு கருவி. தனக்கும் நல்லது செய்ய, பிறருக்கும் நல்லது செய்ய உதவும் ஒரு சக்தி. அதை அனுபவிக்கிறதுல எந்த தப்பும் இல்ல.
சரி.
வால்ஷ் ஒரு உதாரணம் சொல்றார். அவர் ஒரு தடவை ஐநூத்தம்பது டாலர் கொடுத்து ஒரு இத்தாலியன் ஷூ வாங்கினாராம்.
ஐநூத்தம்பது டாலர் ஷூவா?
ஆமா, ஆனா விஷயம் அந்த ஷூவோட விலை இல்ல. அவர் சொல்றது, நான் இந்த விலையுயர்ந்த ஷூவை வாங்க தகுதியானவன், இதை நான் அனுபவிக்கிறது சரிங்கிற அந்த மனநிலையை அவர் அடைஞ்சது தான் முக்கியம். பணத்தை ஒரு ஆசீர்வாதமா, ஒரு நல்ல சக்தியா ஏத்துக்கிற அந்த மனநிலை.
ஆ, பணத்தோட நம்ம உறவை மாத்திக்கணும். அதை எதிரியா பார்க்காம ஒரு நண்பனா, உதவியாளரா பார்க்கணும். சரி, இந்த மனநிலைய வளர்த்துக்கிட்டு உண்மையான வளத்தையும் சரியான வாழ்வாதாரத்தையும் நம்ம வாழ்க்கையில கொண்டு வரதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? வெறும் எண்ணம் போதுமா, இல்ல வேற ஏதாவது செய்யணுமா?
வெறும் எண்ணம் மட்டும் போதாது. எண்ணம், சொல், செயல், இது மூணு ஒரே நேர்கோட்டுல இருக்கணும்னு வால்ஸ் சொல்றார். Thought, word, deed.
ம் இது தெரியும்.
நாம ஒன்னு நினைச்சு அதையே சொல்லி அதன்படியே நடந்தா நம்ம சக்தி அதிகமாகும். ஆனா நிறைய பேரு நினைக்கிறது ஒண்ணு, சொல்றது வேற, செய்யறது சுத்தமா வேறையா இருக்கும். இது சக்தியை சிதறடிக்குது.
ஆமா, அது உண்மைதான். இதுல வால்ஷ் ஏதாவது வித்தியாசமான உத்தி சொல்றாரா, இல்ல இதுதான் வழியா?
சொல்றார். இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான கொஞ்சம் கொஞ்சம் புரட்சிகரமான உத்திய வால்ஷ் முன் வைக்கிறார்.
ஓ, என்னது அது?
இந்த வரிசைய அப்படியே தலைகீழா மாத்த சொல்றார்.
தலைகீழா? எப்படி?
அதாவது செயல், சொல், எண்ணம்.
என்னது? முதல்ல செயல். இது புரியலையே. வழக்கமா எண்ணம் தானே முதல்ல வரும்.
ஆமா, அவர் சொல்றது இருப்பது போல செயல்படுவது. Act as if.
Act as if.
ஆமா, நீங்க எதை அடைய விரும்புறீங்களோ அது ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற மாதிரி செயல்பட ஆரம்பிக்கணும்.
உதாரணம்?
உதாரணத்துக்கு, உங்ககிட்ட வளம் இல்லைன்னு நீங்க உணர்ந்தா உங்ககிட்ட இருக்கிற கொஞ்ச நஞ்ச பணத்துல இருந்து ஒரு பகுதியை உங்களை விட கஷ்டப்படுற ஒருத்தருக்கு கொடுங்க என்கிறார்.
என்னது, இருக்கிற கொஞ்ச காசையும் கொடுத்துட்டு அப்புறம் என்ன பண்றது? இது நடைமுறைக்கு ஒத்து வருமா? பயமா இருக்குமே.
இது வெறும் பணத்தை மட்டும் பற்றியது இல்ல, அது ஒரு குறியீடு. நீங்க வளமாக இருப்பது போல செயல்படும்போது உங்க உடல், உங்க மனம் அந்த உண்மையை மெல்ல மெல்ல நம்ப தொடங்கும். உங்க செயல் உங்க எண்ணத்தை மாற்றி அமைக்கும்.
ஓ, செயல் எண்ணத்தை மாற்றுமா?
ஆமா, இது ஒரு வழி. வால்ஷ் இன்னும் ஒரு படி மேல போய் நீங்க எதை விரும்புகிறீர்களோ அதன் மூலமாக உங்களை நீங்களே பார்க்கணும்னு சொல்றார்.
மூலமாக இருப்பது, சோர்ஸ். அது என்ன?
சிம்பிள். உங்களுக்கு அன்பு வேணுமா? நீங்க மத்தவங்களுக்கு அன்பின் மூலமாக இருங்க, அன்பு கொடுங்க. உங்களுக்கு கருணை வேணுமா? நீங்க மத்தவங்களுக்கு கருணையின் மூலமாக இருங்க, கருணை காட்டுங்க.
சரி.
உங்களுக்கு பணம் வேணுமா? மத்தவங்களோட வாழ்க்கையில பணத்தின் மூலமாக இருங்க. அதாவது உங்களால முடிஞ்ச சின்ன அளவுல கூட இருக்கலாம், மத்தவங்களுக்கு பணம் கிடைக்கவோ அல்லது அவங்க வளமா உணரவோ நீங்க ஒரு காரணமா இருங்க.
ஓ, இது ஒரு விதமான கொடுத்தல் மாதிரி தானே?
ஆமா, ஆனா இது வெறும் குடுத்தல் இல்ல. நீங்க எதை அனுபவிக்க விரும்புறீங்களோ அதை மத்தவங்க அனுபவிக்க நீங்க காரணமா இருக்கீங்க. நீங்க கொடுப்பவரா மாறும்போது உங்ககிட்ட அது ஏற்கனவே இருக்குன்னு நீங்க பிரபஞ்சத்துக்கும் உங்க ஆழ் மனசுக்கும் அறிவிக்கிறீங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த மனநிலை மாற்றம்.
கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஆக்ட் ஆஸ் if இருப்பது போல செயல்படுவது, அப்புறம் பி the source, மூலமாக இருப்பது. ஆனா ஆனா இதெல்லாம் செய்யும்போது பயம் வருமே, சத்தியமா வரும். நான் கொடுத்தா எனக்கு இல்லாம போயிடுமோ, பாதுகாப்பான வேலையை விட்டுட்டு புடிச்சதை செய்ய போனா நாளைக்கு என்ன ஆகும், இந்த மாதிரி யதார்த்தமான பயங்களை எப்படி எதிர்கொள்றது?
நிச்சயமா பயம் வரும், அதுல சந்தேகமே இல்ல. வால்ஷ் சொல்றாரு, இந்த பயம் அல்லது ஒரு விஷயத்தை செய்யும்போது வர்ற எதிர்ப்பு, ரெசிஸ்டன்ஸ் இருக்கே, அது ரொம்ப முக்கியம்.
முக்கியமா?
ஏன்? அதுதான் நீங்க உண்மையிலே ஆழமா என்ன நம்புறீங்கன்னு உங்களுக்கு காட்டுற கண்ணாடி.
உதாரணமா, பணத்தை தாராளமா கொடுக்க பயமா இருந்தா பணம் குறைஞ்சிடும், திரும்ப கிடைக்காதுங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம்.
சரி.
அந்த நம்பிக்கை இப்போ உங்களுக்கு உதவுதா இல்ல உங்களை தடுக்கிறதா அப்படின்னு பார்க்கணும்.
அந்த பயத்தை என்ன பண்றது? அதை தாண்டி எப்படி போறது? சும்மா பயப்படாதேன்னு சொன்னா போதுமா?
இல்ல இல்ல, வால்ஷ் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. உண்மையான வளர்ச்சி உங்க சௌகரிய வளையத்துக்கு, கம்ஃபர்ட் ஜோன் வெளியில தான் இருக்கு.
Comfort zone.
ஆமா, எந்த விஷயத்தை செய்ய உங்களுக்கு பயமா இருக்கோ அல்லது அசௌகரியமா இருக்கோ அதை நோக்கி தான் நீங்க போகணும். அது தவிர்க்க கூடாது.
இதுக்கு இதுக்கு ஏதாவது ஒரு அனுபவ உதாரணம் இருக்கா வால்ஷோட வாழ்க்கையில?
ஓ, இருக்கு. வால்ஷ் மரணத்தின் விளிம்பில் இருப்பவர்களுடன் பணியாற்றிய டாக்டர் எலிசபெத் குப்லர் ராஸுடன் நடந்த ஒரு உரையாடலை சொல்றார்.
எலிசபெத் குப்லர் ராஸ், ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
வால்ஷ் ஒரு பாதுகாப்பான வேலையை விட தயங்கிக்கிட்டு இருந்தபோது எலிசபெத் கேட்டிருக்காங்க, சரி, நீ நாளைக்கே செத்துட்டா உன்னை நம்பி இருக்கிறவங்க என்ன செய்வாங்க?
ஓ.
வால்ஷ் இது நியாயம் இல்லாத கேள்வின்னாதும் எலிசபெத் சொன்னாங்களாம், இல்ல, நீ இப்போதே செத்து கொண்டிருக்கிறாய், you dying right now.
அடக்கடவுளே.
அதாவது நீ பயந்து பயந்து உனக்கு பிடிச்சதை செய்யாம பாதுகாப்புக்காக வாழ்ற இந்த வாழ்க்கையே ஒருவித மரணம்தான் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த வார்த்தைகள் வால்ஷ பயங்கரமா உலுக்கி உண்மையான வாழ்க்கை எதுன்னு யோசிக்க வச்சது.
ரொம்ப ரொம்ப ஆழமான சிந்தனை. பயத்துல வாழ்றதே ஒரு மரணம் மாதிரி. சரி, இன்னொரு கேள்வி மனசுல ஓடுது. வால்ஷ் சொல்றார், நாம நம்ம வளமானவர்னு அறிவிக்கும்போது சில சமயம் எதிர்மறையான அனுபவங்கள், அதாவது வறுமை போன்ற சூழல்கள் வருமாமே. இது ஏன்? இது ஒரு சோதனையா? நம்மள டெஸ்ட் பண்ணுதா?
இது ஒரு சோதனை இல்ல, ஆனா இது ஒரு புரிதலுக்கான வாய்ப்பு. வால்ஷ் இதுக்கு ஒரு தத்துவத்தை சொல்றார். எது இல்லையோ அதன் இல்லாமையில் எது இருக்கிறதோ அது இல்லை.
கொஞ்சம் கொஞ்சம் சிக்கலா இருக்கே. In the absence of that which you are not, that which you are is not. சுருக்கமா சொல்ல முடியுமா?
சுருக்கமா சொன்னா, இருள் இருந்தாதான் ஒளியோட அருமை தெரியும் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி நீங்க உங்களை வளமானவர்னு வெறும் கருத்தா ஐடியாவா இல்லாம அனுபவபூர்வமா ஆழமா உணரணும்னா சில சமயம் வளமின்மை அல்லது பற்றாக்குறை போன்ற சூழல்களை நீங்க சந்திக்க நேரிடலாம்.
அப்போ கஷ்டம் வரும்னு சொல்றீங்களா?
வரலாம். ஆனா அந்த அனுபவத்தின் வழியாத்தான் நான் இது இல்ல, நான் உண்மையில் வளமானவன்கிற உண்மையை நீங்க வெறும் அறிவா அல்லாம உணர்வா மாத்திக்க முடியும். ஆக இந்த சவால்கள் உங்களை தண்டிக்க வரல, நீங்க யாருங்கிறத நீங்களே அனுபவத்துல உணர வைக்க வருது.
ஓ, புரியுது.
அதை எதிர்த்து போராடாம அதை என்ன சொல்ல வருதுன்னு கவனிச்சு அதை ஏத்துக்கிட்டா நீங்க இன்னும் வலிமையா மாறுவீங்க. இது ஒரு முரண்பாடு மாதிரி தெரிஞ்சாலும் அனுபவத்துக்கான வழி இது.
ஆக இன்றைய இந்த அலசல்ல நீல் டொனால்ட் வால்ஷோட பார்வையில வளம், வாழ்வாதாரம் பத்தின சில முக்கியமான நம்ம வழக்கமான சிந்தனைய மாத்தக்கூடிய விஷயங்களை பார்த்தோம். சுருக்கமா சொல்லணும்னா சில முக்கிய திருப்பங்கள் இருக்கு நம்ம புரிதல்ல.
ஆமா, மொத முக்கிய திருப்பம், வளம் என்பது வெறும் பொருள் இல்ல, அது நம்மளோட இருப்பு நிலை, பீயிங்னஸ், அன்பு, கருணை, ஞானம் மாதிரி நம்மளோட இயல்பான குணங்கள்.
கரெக்ட்.
இரண்டாவது, சரியான வாழ்வாதாரங்கிறது நாம என்ன செய்யறோம் என்பதை விட எப்படி இருக்கிறோம் என்பதை பொறுத்துது. நம்ம இருப்பு நிலைதான் முக்கியம்.
ஆமா, அந்த வக்கீல் உதாரணம் ஞாபகம் இருக்கு. மூன்றாவது, பணத்தை பத்தின எதிர்மறை எண்ணங்களை மாத்தி அத ஒரு நல்ல கருவியா, ஒரு சக்தியா பார்க்கணும். அத அனுபவிக்கிறது சரிதான்.
மிகச்சரி. நான்காவது, மாற்றத்தை உருவாக்க இருப்பது போல செயல்படுவது, ஆக்ட் அஸ் if, மற்றும் எதை விரும்புகிறோமோ அதன் மூலமாக இருப்பது, பி the source போன்ற உத்திகள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. முதல்ல செய்ய ஆரம்பிங்க, உணர்வு பின்னாடியே வரும்.
சரி.
கடைசியா, அந்த பயம், எதிர்ப்பு, அசௌகரியம் இதையெல்லாம் எதிரியா பார்க்காம நம்மளோட ஆழமான நம்பிக்கைகளை புரிஞ்சுக்கவும் நம்ம சௌகரிய வளையத்தை விட்டு வெளியே வந்து வளரவும் இது ஒரு வாய்ப்புன்னு பார்க்கணும்.
ஆமா, சவால்கள் கூட நம்ம உண்மையான இயல்ப நமக்கு காட்ட வர்ற நண்பர்கள் தான்.
அதேதான்.
ரொம்ப நன்றி. கேட்டுக்கிட்டு இருக்க உங்களுக்காக இதோ ஒரு சின்ன சிந்தனை பயிற்சி. உங்ககிட்ட இயல்பாவே அபரிமிதமா இருக்கிற ஏதேனும் ஒரு இருப்பு நிலைய, அது அன்பா இருக்கலாம், பொறுமையா இருக்கலாம், நல்லா மத்தவங்கள கவனிக்கிற திறனா இருக்கலாம், நகைச்சுவையா இருக்கலாம், படைப்பாற்றலா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு, அதை யோசிச்சு பாருங்க.
ம்.
இன்னைக்கு அந்த ஒரு குணத்தை மட்டும் வழக்கத்தை விட இன்னும் கொஞ்சம் தாராளமா உங்களை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட பகிர்ந்துக்க முயற்சி செஞ்சா என்னாகும்? ஒரு சின்ன பரிசோதனை தான். முயற்சி பண்ணி பாருங்களேன். அடுத்த உரையாடல்ல சந்திப்போம்.